முஹம்மது சுஐப், ஐசாவாமா, ஃபாத்திமா ஐசா, சசா ரஸ்லான், சசா ரஸ்லான், ரிஸ்வான், ரிஹாமா ரிஸ்வான், முசாப் ஃபலீல், ரஸ்லான், ரிஹாமா ரிஸ்வான், முசாப் ஃபலீல். சான்றிதழை வழங்கிய அஷேக் சஹீத் ஜலீல் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா. அடுத்ததாக சான்றிதழ் வழங்குவதற்காக அஷேக் ஆதில் ஹசன் அவர்களை மேடைக்கு அன்பாய் அழைக்கிறோம். சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்காக ரிஹான் இமாம்தீன், ஆக்கில் அனஸ், ஆக்கில் அனஸ், ரஹ்மா இமாம்தீன், சஹ்லா கதீர், சஹ்லா கதீர், ராயிஃப் ரியாஸ், ராயிஃப் ரியாஸ், ருமானா ராசிக், ருமானா ராசிக், அனீகா அனஸ், அனீகா அனஸ். மாணவிகள் சான்றிதழை பெற்றுக்கொண்டு அடுத்த பகுதியில் இறங்குமாறு அன்பாய் வேண்டிக் கொள்கிறோம். ருமானா ராசிக், அனிகா அனஸ், சஸ்ஃபா நசீர், ரிஸ்னா கலாஃப், ரிஸ்னா கலாஃப், சஸ்ஃபா நசீர், ரிஸ்னா கலாஃப். சான்றிதழை வழங்கிச் சென்ற சகோதரர் ஷேக் ஆதில் ஹசன் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா. அடுத்ததாக சான்றிதழ் வழங்குவதற்கு நௌசர் மௌலானா அவர்களை அன்பாய் அழைக்கிறோம். நௌசர் மௌலானா.
சான்றிதழை பெற்றுக்கொள்வதற்காக Ahmad Hamza Umar, Ahmad Hamza Umar, T Z T Ishaq, Ishaq, Fatima Ameena Farhan Farhan, Fatima Ameena Farhan, Isma Riyaz, Isma Riyaz. Ishaq, Fatima Ameena, Isma Riyaz. சான்றிதழை வழங்கிச் சென்ற சகோதரர் நௌசர் மௌலானா அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா. அடுத்ததாக சான்றிதழை வழங்குவதற்கு மௌலவி ஃபைசல் காசிமி அவர்களை அன்பாய் மேடைக்கு அழைக்கிறோம். ஃபைசல் காசிமி அவர்களை மேடைக்கு அன்பாய் அழைக்கிறோம். சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்காக ஹனா கதீர், சீமா சுஹைப், ஃபாத்திமா ஹிபா ஹிமாஸ், ஃபாத்திமா ஹிபா ஹிமாஸ், ஃபாத்திமா நௌரா ஹிமாஸ், ஃபாத்திமா நௌரா ஹிமாஸ், ஃபாத்திமா ஹாஜரா ஃபௌசான், ஃபாத்திமா ஹாஜரா ஃபௌசான், ஃபாத்திமா நுஹா ஃபைசான், ஃபாத்திமா நுஹா, ஃபாத்திமா நுஹா ஃபைசான், ஆர் எம் மஹுதி, வெள்ளம்பிட்டியைச் சேர்ந்த மாணவர் ஆர் எம் மஹுதி. சான்றிதழை வழங்கிச் சென்ற மௌலவி ஃபைசல் காசிமி அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா. அடுத்ததாக சான்றிதழை வழங்குவதற்காக மௌலவி தானிஸ் அவர்களை அன்பாய் அழைக்கிறோம். சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்காக ஃபாத்திமா ஹன்சா, ஃபாத்திமா ஹன்சா, எம்ஜே லுபாபா, எம்ஜே லுபாபா, எம்ஜே முஹம்மட், எம்ஜே முஹம்மட், ஃபாத்திமா ஹன்சா, எம்ஜே லுபாபா, எம்ஜே முஹம்மட், Fathima Asfa, Fathima Asfa, F M Fathima Asfa, M F Muhammad,
போகிறாங்க கலைகிறாங்க சொல்லி
M F Muhammad. சான்றிதழ்களை பெற்றுச் சென்ற தாய்மார்கள் பெற்றோர்கள் செல்லுகின்ற பொழுது உங்களுடைய நன்கொடைகளை தவறாமல் வழங்கிக் கொள்ளுமாறு அன்பாய் வேண்டிக் கொள்கிறோம். சான்றிதழை வழங்கிச் சென்ற மௌலவி தானிஸ் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா. அடுத்ததாக சான்றிதழை வழங்குவதற்காக சகோதரர் ஃபைசல் அவர்களை அன்பாய் அழைக்கிறோம். சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்காக ஆசியா அஷ்ரஃப், மரதானையைச் சேர்ந்த ஆசியா அஷ்ரஃப், முஹம்மது தானிஸ், முஹம்மது தானிஸ், ஃபாத்திமா ஹைபா சபீர், ஃபாத்திமா ஹைபா சபீர், யூசுப் ஹஸ்னான் யஹியா, யூசுப் ஹஸ்னான், யூசுப் ஹஸ்னான் யஹியா, M S F Asma, M S F Asma, அஸ்மாவா வாங்க. சான்றிதழை வழங்கிச் சென்ற ஃபைசல் பிரதர் சகோதரர் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா. அடுத்ததாக சான்றிதழை வழங்குவதற்காக சஃப்ராஸ் மௌலவி அவர்களை, எம்டிஎம் டிரெக்டர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். போட்டோ ஒரு போடுங்க. முடிஞ்சு உங்களுக்கு கொடுப்பட இல்லையா? சான்றிதழை பெற்றுக்கொள்வதற்காக M S Anas, M S Amina, M S Anas, M S Amina, M I C Hajar, M I C Hajar, S Sima Manal, Sima Manal, M T M Hassan, M T M Hassan, M T M Ikram, M T M Ikram, Ahsan Ammar, Ahsan Ammar, Ahsan Amna, Ahsan Ammar, Ahsan Ammar, Hanika Maulana, Hanika Maulana. சான்றிதழை வழங்கிச் சென்ற மௌலவி சஃப்ராஸ் மௌலவி அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா. அடுத்ததாக சான்றிதழை வழங்குவதற்காக சகோதரர் இமாம்தீன் அவர்களை அழைக்கிறோம். சான்றிதழை வழங்குவதற்காக சகோதரர் இமாம்தீன் அவர்களை மேடைக்கு அன்பாய் அழைக்கிறோம். சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்காக மாணவர்களை அவசரமாக தயார்படுத்துமாறு பெற்றோர்களுக்கு தாழ்மையாக வேண்டுகிறோம். அரீபா இம்ரான், அரீபா இம்ரான், ஹம்தா ஃபாஹிம், ஹம்தா ஃபாஹிம், முஹம்மத் சஹீர், முஹம்மத் ஷஹீர், முஹம்மத் ஷஹீர், இம்ரா இர்ஷாத், இம்ரா இர்ஷாத், இஸ்மா இர்ஷாத், இஸ்மா இர்ஷாத், இஸ்கா இர்ஷாத், இஷ்கா இர்ஷாத். சீமா சஹ்ரான், மரதானையைச் சேர்ந்த சீமா சஹ்ரான், சம்ஹா ரூஹி, சம்ஹா ரூஹி, இக்லாசா, சம்ஹா ரூஹி, ஹாசிரா அப்துல் அசீஸ், ஹாசிரா அப்துல் அசீஸ், இக்ராஸ் இமாம்தீன், ஹாசிரா அப்துல் அசீஸ் வந்தாங்க. இக்ராஸ் இமாம்தீன், சான்றிதழை வழங்கிச் சென்ற சகோதரர் இமாம்தீன் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா. சான்றிதழை வழங்குவதற்காக மௌலவி அபூபக்கர் அவர்களை அன்பாய் மேடைக்கு அழைக்கிறோம். சான்றிதழை வழங்குவதற்காக மௌலவி அபூபக்கர் அவர்களை Hima M F Hima M F Hima M F Huda M F Hima M F Huda Hima Huda. Abu Bakr மௌலவி அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா. அடுத்ததாக சான்றிதழை வழங்குவதற்கு எம்டிஎம்மின் தோழர் எங்களுடைய நண்பர் ஃபௌசான் மௌலவி அவர்களை அன்பாய் அழைக்கிறோம். சான்றிதழ்களை வழங்குவதற்காக ஃபௌசான் மௌலவி அவர்கள் அன்பாய் அழைக்கிறோம். சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்காக M R Halima, M R Amina, Naseeha Nooh, Naseeha Nooh, Raihan Rifai Rifaz Raihan Rifaz. சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்காக M R Halima, M R Amina, Naseeha Rooh, Raihan Rifaz. Yasir Farzan, தெமட்டகொடையைச் சேர்ந்த யாசிர் ஃபர்சான், யாசிர் ஃபர்சான், தெமட்டகொடையைச் சேர்ந்த யாசிர் ஃபர்சான். சான்றிதழை வழங்கிச் சென்ற சகோதரர் ஃபௌசான் மௌலவி அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா. அடுத்ததாக சான்றிதழை வழங்குவதற்கு யூசுப் ஃபஸ்மான் பிரதர் அவர்களை, சகோதரர் அவர்களை அன்பை அழைக்கிறோம். யூசுப் ஃபஸ்மான் அவர் போயிட்டாரா? சான்றிதழை வழங்குவதற்காக உஸ்மான் சகோதரர் உஸ்மான் அவர்களை அழைக்கிறோம். உஸ்மான் சான்றிதழை வழங்குவதற்காக சகோதரர் உஸ்மான் அவர்கள் அழைக்கிறோம். சான்றிதழை பெற்றுக்கொள்வதற்கு M I Ishaq, Fathima Huda, Fathima Hifla, M A Muhammad, Sara Irshad, M I Irshad is Ishaq Ishaq M I Ishaq, Fathima Huda, Fathima Hifla, M A Muhammad, Sara Irshad.
M N M Nasri, M N M Nasri, M N M Nasri, Haddad Sifan, Haddad Sifan, Haddad Sifan, Mariam Fazlun, Mariam Fazlun. சகோதரரை வழங்கிச் சென்ற சகோதரர் யூசுப் உஸ்மான் அவர்களுக்கு ஜிசாக்குமுல்லா ஹைரா. உஸ்மான் சகோதரர் அவர்களுக்கு ஜிசாக்குமுல்லா ஹைரா. அடுத்ததாக சகோதரர் ரஸ்லான் அவர்களை சான்றிதழ் வழங்கி வைப்பதற்காக அன்பாய் அழைக்கிறோம். சகோதரர் ரஸ்லான். சகோதரர் இர்ஷாத் அவர்களை சான்றிதழ் வழங்குவதற்காக மேடைக்கு அழைக்கிறோம். சகோதரர் இர்ஷாத் சான்றிதழை பெறுவதற்காக Mariam Fazlun, Umar Yamin, Umar Yamin, A M Umar Yamin, Bareera Suhail, Bareera Suhail, M F M Thaha, M F M Thaha, M F M Thaha, Thahira, Thahira, Umaima Shafi, Umaima Shafi, Muhammad Shafi, Umaima Shafi, Muhammad Shafi, Ishaq Fazil, Ishaq Fazil, Hanan Fazil, Hanan Ameen, Hanan Ameen, Ilma Irshad, Ilma Ishad, Ilma Ishad, Ilma Ishad, Safiya Hasim, Safiya Hasim, Shamiha Inshaf, Samiha Inshaf. சான்றிதழை வழங்கி சென்ற சகோதரர் இர்ஷாத் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா.
இதில் வந்து வாசிங்க.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இவ்வளோ நேரமாக எங்களுக்காக தங்களது பணியை சிறப்பாக செய்த மௌலவி நதீர் மசூதி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை எமது மீடியா சார்பாக தெரிவித்துக் கொள்வதோடு, அடுத்ததாக நாம் அழைப்பது நதீர் மசூதி அவர்களை சான்றிதழ் வழங்குவதற்காக நாம் அழைக்கின்றோம். மன்ஹா நாசிர், அஃபிஃப் ஹாசிம், நசீலா நிசார், ஹனீஃப் அமீன், ரிஃபான் ரிஃபாஸ், ஹதீஜா ஜமீர், அம்மார் ஹாசிம். அம்மார் ஹாசிம் வரும்போது சொல்லுங்க. அம்மார் ஹாசிம் சரியா? அம்மார் ஹாசிம், அம்மார் ஹாசிம் யாரு? நீங்களா? அம்மார் ஹாசிமா? யார் அம்மார் ஹாசிமா? ஆ, இவர் அம்மார் ஹாசிம். ஐநூறு வாங்க. அம்மார் ஹாசிம். நாம் மூன்று பிரிவுகளாக பிரித்திருந்தோம். அந்த அடிப்படையில் அந்த பத்து மாணவர்கள் ஒருவருக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கான அந்த பணப்பரிசு தொகையையும் நாம் வழங்கி வைக்கின்றோம். M F Abdullah, Ahmad Umar, Mohammed Ihsan, Yumna Abdul Rahman, Simra Safraz, M A Abdul Rahman. ஜஸாக்குமுல்லா ஹைரன். இவ்வளவு நேரமாக சான்றிதழை வழங்கி வைத்த மௌலவி நதீர் மசூதி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சபையிலே வருகை தந்து யாருக்காவது வருகை தந்து போட்டியில் கலந்து கொண்டு யாருக்காவது சான்றிதழ் கிடைக்காவிட்டால் எமது மீடியா குழுவை குழுவை தெரிவு செய்து அவர் தொடர்பு கொண்டு அவர்களுக்கான சான்றிதழை பெற்றுக்கொள்ளுமாறு தயவாக வேண்டுகொள்கின்றோம். எமது கிராத் போட்டியில் பங்கு பற்றிய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் சான்றிதழ் இருக்கின்றது. ஆகவே இந்த குழுமத்தில் நிகழ்வில் வருகை தந்து யாருக்காவது கிடைக்காவிட்டிருந்தால் அவர்கள் எங்களது மீடியாவின் உறுப்பினர்களை சந்தித்து சான்றிதழை பெற்றுக்கொள்ளுமாறு தயவாக வேண்டிக் கொள்கின்றோம். எல்லாம் சரியா? நதிர்மொழி நதிர்மொழி எல்லாம் சரியா? ஏன் தெரியும் கடைசி லாஸ்ட் அந்த மருதான லீனா ஃபௌசான் ஃபர்சான்.
இவர்களுக்கான சான்றிதழை வழங்கி வைப்பதற்காக நாம் அழைப்பது சகோதரர் இர்சாத் அவர்களை நாம் அன்போடு அழைக்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைத்த மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எமது மீடியா சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, எங்களுடைய அழைப்பை ஏற்று மிக நீண்ட தூரத்திலிருந்து வருகை தந்த பெற்றோர் பெற்றோர்களுக்கும் அதே போன்று இங்கு வளவாளர்களாக தெரிவு செய்யப்பட்டு மிக ஆழமான உருக்கமான உரையாற்றிய சகோதரர் அஷேக் ஆதில் ஹசன் அவர்களுக்கும் அதே போன்று அஷேக் ஷஹீத் அலி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த இடத்தை தந்து நாஸ் கல்ச்சுரல் சென்டர் அவர்களுக்கும் நிர்வாகம் சார்பாக நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.